திலீபன் ஒரு ராஜாவுக்கு மகாலட்சுமியே வசுமதியாக பிறந்தாள். ராஜகுமாரி தோழிகளோட போன போது வேட்டைக்கு ஒருவன் ஒருத்தன் வரான், வீரநாராயணன்னு பேரு. அந்த வேட்டைக்கு வந்தவன் மிருகங்களெல்லாம் வேட்டையாடாம அப்படி எதேச்சியா பார்க்கறான். இந்த ராஜகுமாரியை பார்க்கறான். இந்த ராஜகுமாரியை பார்த்துட்டு நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அங்கேயே நிற்கிறான். எனக்கு தெரியாது, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அவ சொல்றான், நான் எங்க அப்பாவெல்லாம் கூப்பிடுவேன், நீ என்ன இப்படி இந்த மாதிரிலாம் பேசுற அப்படின்ன பொழுது, நான் இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேன், நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒரு அடம் பிடிக்கிறாராம் அவர். உடனே இவளுடைய தோழிகள்லாம் ஓடி போய் ராஜா கிட்ட சொல்லி, திலீப மகாராஜா, எவனோ ஒருத்தன் வந்து வேட்டைக்கு வந்தவன் நம்ம ராஜகுமாரியை பார்த்து உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறான், என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னா அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிறான். அப்போ அந்த ராஜகுமாரி சொன்னாலாம், வசுமதி சொன்னாலாம், ஒரு காரியம் பண்ணு, நீ என்னதான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறதுல உறுதியா இருக்கேன்னா என்னுடைய வீர ராகவ பெருமாள் இருக்கார், அங்க போய் சத்தியம் பண்ணிட்டு வா அப்படிங்கிறா. நகரவே மாட்டேங்கிறான் அவன், முடியவே முடியாது, நான் அவர்கிட்டலாம் போய் சத்தியம் பண்ண முடியாது, நான் சொல்றதுதான் சத்தியம் அப்படின்னு ஒரு இந்த அழிச்சாட்டியம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அழிச்சாட்டியம் பண்ணும் பொழுது இந்த திலீப மகாராஜா வந்துட்டு என்னப்பா அப்படின்னு கேட்குறான். இவன் சொல்றான், நான் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்கிறதால இங்க வந்த இடத்துல இவளை பார்த்தேன், நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். அவனை என்ன ஏது, நீ என்ன குலம், நீ யாரு, உங்க அப்பா அம்மா யாரு ஒன்னும் கேட்கல. திலீப மகாராஜாவால அவனை வேற நகர்த்தவே முடியல, நகர மாட்டேங்கிறான். அப்படின்ற உடனே சரி, எங்களுடைய குல வழக்கப்படி உனக்கு திருமணம் செய்து வைக்கிறேன் சரின்னுட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. இந்த வசுமதிக்கு ஆச்சரியம், ஒரு அப்பாவா இருந்து அவர் கேட்க வேண்டாமா, ஒண்ணுமே கேட்கல. ஏன்னா எல்லாரையும் ஒண்ணுமே பேச விடாதபடி செய்தவன் இந்த வீரநாராயணன். ஏதோ ஒரு கட்டுப்பட்டு எல்லாரும் கல்யாணம் ஆச்சு. ஆன உடனே அந்த திலீப மகாராஜா சொல்றான், எங்கள் குல வழக்கப்படி இங்க இருக்கிற வீரராகவ பெருமாளை தான் நாங்க வந்து கும்பிடுவோம். மணமாலையோட ரெண்டு பேரும் அந்த கோவிலுக்குள்ள வரணும்ன போது வந்தா, ரெண்டு பேரும் வந்தா, கருவறை வரைக்கும் வந்தா, கருவறைக்கு உள்ள போனா ரெண்டு பேரும் காணாம போயிட்டா. திருப்பி அவ காட்சி அளித்த போது கனகவல்லி தாயாரோடு எம்பெருமான் காட்சி அளித்த போதுதான் திலீபனுக்கு தெரியுமாம், தனக்கு பிறந்தது மகாலட்சுமியே வசுமதியாக வந்து பிறந்திருக்கிறாள். வந்த வீரநாராயணன் வேற யாருமே இல்லை, அதே வீரராகவ பெருமாளே வந்து கல்யாணம் பண்ணிண்டார் அப்படிங்கிறதுனால தாயார் கனகவல்லி அவ்வளவு அழகா இருப்பா.